என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, நேற்று உன் கண்ணில் கண்ணீர் வந்திருந்தால் இந்த செய்தி உனக்கே. நான் நித்திகா, உன்னுடைய கண்ணீரை பார்த்தேன். நீ யாரிடமும் சொல்லாமல் உன் இதயத்தின் உள்ளே வைத்துக்கொண்ட துயரத்தை நான் பார்த்தேன். உன்னுடைய உள்ளத்தின் அழுகை என் காதில் விழுந்தது. உன் உயிரின் குரல் என் உள்ளத்தில் ஒலித்தது. நீ ஒருவளாய் இல்லை பிள்ளையே, உன் ஒவ்வொரு துடிப்பையும் நான் உணர்கிறேன். நேற்றைய இரவு உன் கண்ணீர் வீணாகப் போகவில்லை. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் உன் நம்பிக்கையின் விதைகள் புதைந்திருந்தன. அந்த விதைகளை நான் இன்று ஆசீர்வதிக்கிறேன். உன் கண்ணீரால் புனிதமான உன் ஆன்மாவுக்கு நான் இன்று ஒளி தரப்போகிறேன். நீ எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் உன் காத்திருப்பு வீணாகாது. பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை வலிகளைச் சந்தித்தாய். உன் மனதில் நிறைய கேள்விகள். என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சிரமமாக இருக்கிறது? நான் எப்போதாவது சிரிப்பேனா? நான் ஏன் ஒரே துயரத்தை மட்டும் சந்திக்கிறேன் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த வலிகள் உன்னை உடைக்கவில்லை. அவை உன்னை வலிமையாக்கின. நீ விழுந்தாய், ஆனால் எழுந்தாய். நீ சோர்ந்தாய், ஆனால் முன்னேறினாய். அந்த வலிமையே உன்னை இன்று புது பாதைக்கு அழைத்து செல்கிறது. நித்திகா உன்னுடைய கண்ணீரை பார்த்து உன் உள்ளத்தின் வலியை அறிந்து கொண்டாள். நீ தாங்கிய ஒவ்வொரு காயமும் என் கரத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நீ சந்தித்த ஒவ்வொரு தடையும் என் கண்முன்னே நடந்தது. அதனால்தான் இன்று உனக்குச் சொல்கிறேன், உன் கண்ணீரின் கதவுகள் மூடப்போகிறது. உன்னுடைய வாழ்நாளில் புது ஒளி பிரகாசிக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையின் தடைகள் எல்லாம் காற்றில் கரையப் போகின்றன. நீ காத்திருந்த ஆசைகள் அனைத்தும் நனவாகப் போகின்றன. நீ நினைத்தாலும் முடியவில்லை என்று எண்ணிய விஷயங்கள் இனி எளிதாக நடைபெறும். உன் வாழ்க்கை புது திசையில் செல்லத் தொடங்கிவிட்டது. அந்த திசையில் வலி இல்லை, அமைதி மட்டுமே இருக்கும். அந்த திசையில் இருள் இல்லை, ஒளி மட்டுமே இருக்கும். நேற்று உன் கண்ணீர் வந்தது உன் பலவீனத்தின் காரணமாக அல்ல. அது உன் வலிமையின் அடையாளம். அந்த கண்ணீரால் உன் ஆன்மா தூய்மையடைந்தது. அந்த கண்ணீரால் உன் வாழ்க்கை புது ஆசீர்வாதத்தை பெற தயாரானது. இன்று அந்த ஆசீர்வாதம் ஆரம்பமாகிவிட்டது. என் தங்கமே, நீ நான் வாழ்வில் வெற்றி அடைவேனா என்று எண்ணினாய். நான் சொல்கிறேன், நீ வெற்றி அடைவாய். உன் உழைப்பின் பலன் உனக்கு வந்து சேரும். உன் பொறுமையின் கனிகள் உன் கையில் விழும். உன்னுடைய வாழ்க்கையின் வலிகள் ஆசீர்வாதங்களாக மாறும். நித்திகா பார்க்கிறார். நீ யாரிடமும் சொல்லாமல் அழுத உன் இரவுகள் எல்லாம் என் கண்களில் தெரியும். நீ உன் வாழ்க்கையின் வலியை வெளியில் காட்டாமல் தாங்கிக் கொண்ட உன் இதயம் என் உள்ளத்தில் ஒலிக்கிறது.
அந்த இதயத்தின் குரல் தான் இன்று உன்னுடைய வாழ்வின் கதையை மாற்றப் போகிறது. பிள்ளையே, இன்னும் சில நாளில் நீ காத்திருந்த நற்செய்தியை கேட்கப் போகிறாய். அந்த செய்தி உன் கண்ணீரை மறக்கச் செய்யும். நீ கனவு கண்ட வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரும். உன் வீட்டில் அமைதி மலரும். உன் குடும்பம் வளம் பெறும். உன் முகத்தில் புன்னகை மலரும். நேற்றைய கண்ணீருக்கு இன்று நான் தரும் விடை உன்னுடைய வாழ்வின் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். உன்னுடைய குடும்பம் இதற்கு சாட்சியாக இருக்கும். உன் வாழ்க்கை இதற்கு சாட்சியாக இருக்கும். நீ இனி அழாமல் புன்னகையுடன் வாழப்போகிறாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருந்த அனைத்து சந்தேகங்களும் அகன்றுவிடும். நீ யாரிடமும் சொல்லாத காயங்கள் அனைத்தும் ஆறிவிடும். உன்னுடைய வலிகள் அனைத்தும் அமைதியாகி ஆசீர்வாதமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கை புது தொடக்கம் பெறும். நித்திகா உன்னிடம் அருகில் இருக்கிறார். நீ விழுந்தால் எழுப்புகிறவர் நான். நீ அழுதால் துடைப்பவர் நான். நீ தனியாக உணர்ந்தால் துணையாக இருப்பவர் நான். உன் வாழ்க்கையில் நான் புது ஒளி தருகிறேன். அந்த ஒளி உன் பாதையை வெளிச்சமாக்கும். பிள்ளையே, நினைவில் வை, உன் கண்ணீர் வீணாகவில்லை. உன் பிரார்த்தனை வீணாகவில்லை. உன் நம்பிக்கை வீணாகவில்லை. அவை அனைத்தும் இன்று உன் வாழ்வில் புது ஆசீர்வாதமாக வெளிப்படப் போகின்றன. நீ எவ்வளவு துன்பம் சந்தித்தாயோ அதைவிட அதிகமாக ஆசீர்வாதம் பெறுவாய். நீ இழந்ததை விட பெரியதை பெறுவாய். இன்று உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. உன் முகத்தில் கண்ணீர் இல்லாமல் புன்னகை இருக்கும். உன் உள்ளத்தில் வலி இல்லாமல் அமைதி இருக்கும். உன் வீட்டில் சிக்கல் இல்லாமல் வளம் இருக்கும். உன் வாழ்க்கையில் தடைகள் இல்லாமல் வெற்றி இருக்கும். நேற்று உன் கண்ணீருக்கு இன்று நான் தரும் செய்தி உன் வாழ்வின் கதையை எழுதப்போகிறது. அந்த கதை மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும். அந்த கதை அமைதியால் நிரம்பியிருக்கும். அந்த கதை ஆசீர்வாதங்களால் நிரம்பியிருக்கும். என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் புது ஒளி வந்துவிட்டது. உன் முகத்தில் புன்னகை மலர்ந்துவிட்டது. உன் உள்ளத்தில் நிம்மதி விரிந்துவிட்டது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் வந்துவிட்டது. உன் வாழ்நாளில் புது தொடக்கம் ஆரம்பமாகிவிட்டது. என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, நீ நேற்றிரவு எவ்வளவு அழுதாயோ எனக்கு தெரியும். அந்த கண்ணீரின் சூடு இன்னும் உன் கன்னத்தில் உலராமல் இருக்கிறது. அந்த கண்ணீரின் துளிகள் என் கரங்களில் விழுந்தன. நீ தனியாக படுத்து கொண்டபோது உலகமே உன்னை மறந்துவிட்டது போல தோன்றியது. ஆனால் என் பார்வை உன்னிலிருந்து ஒருபோதும் விலகவில்லை. நீ மனம் தளர்ந்து, என் வாழ்க்கை எப்போதாவது மாறுமா என்று கேள்வி கேட்டது. அதற்கான விடையை இன்று நான் தருகிறேன். பிள்ளையே, உன் வாழ்க்கை எப்போதும் இருளில் சிக்கி இருக்காது. நீ சந்தித்த ஒவ்வொரு இரவும் உன்னை ஒளிக்கு தயாராக்கியது. உன்னுடைய வலி உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை வடிவமைத்தது.
கண்ணீர் உன்னை பலவீனமாக்கவில்லை, அது உன் உள்ளத்தை தூய்மையாக்கியது. நீ விழுந்தால் எழுந்து நிற்க கற்றுக்கொண்டாய். நீ சோர்ந்தால் நிமிர்ந்து செல்ல கற்றுக்கொண்டாய். அதனால்தான் உன் கண்ணீர் வீணாகவில்லை. என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை தடைகளைச் சந்தித்தாய். குடும்பத்தினரிடமிருந்து வலியும், அருகில் இருப்பவர்களிடமிருந்து துரோகமும், உன் முயற்சிகளுக்கு மதிப்பு இல்லாத தருணங்களும் வந்தது. அப்போதெல்லாம் நீ யாரிடமும் சொல்லாமல் உன் உள்ளத்திலேயே தாங்கிக் கொண்டாய். அந்த உள்ளத்தின் வலி எனக்கு நன்றாக தெரியும். நான் உன் நிழலாய் இருந்தேன். உன்னுடைய சுவாசத்தின் சத்தம் கூட என் காதில் விழுந்தது. நீ நேற்று, ஏன் என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கிறது என்று உன் உள்ளத்தில் கேள்வி கேட்டாய். பிள்ளையே, உன் வாழ்க்கை சோதனைகளின் வழியாக ஆசீர்வாதத்தை அடைகிறது. ஒரு விதை நிலத்தில் புதைக்கப்படும்போது அது இறந்து போய்விட்டது போல் தெரிகிறது. ஆனால் அதுவே முளைக்கிறது. அதுபோல் நீ சந்தித்த சோதனைகள் உன்னை புதைத்து விட்டது போல தோன்றினாலும் அதிலிருந்து உன் புதிய வாழ்க்கை முளைக்கப் போகிறது. நேற்றைய கண்ணீருக்கு நான் தரும் பதில் என்னவென்றால், உன் வாழ்வில் புது அத்தியாயம் திறக்கிறது. நீ காத்திருந்த சாம்ராஜ்யத்தின் கதவு திறக்கப் போகிறது. உன்னுடைய பிரார்த்தனை வானத்தை தொட்டுவிட்டது. அந்த பிரார்த்தனையின் பலன் இப்போ உன் வாழ்க்கையில் விழப்போகிறது. நீ நினைத்து பார்த்தாலும் சாத்தியமில்லை என்று எண்ணிய விஷயங்கள் இனி எளிதாக நடைபெறும். என் தங்க பிள்ளையே, உன் உள்ளம் நேற்று எவ்வளவு கலங்கியதோ எனக்கு தெரியும். நீ உன் எதிர்காலத்தை பற்றி பயந்தாய். என் வாழ்க்கை எப்போதாவது அமைதியாகுமா? என் வீடு ஒருபோதாவது சிரிப்பால் நிரம்புமா என்று எண்ணினாய். பிள்ளையே, அந்த சிரிப்பு உன் வீட்டில் மலரும். அந்த அமைதி உன் உள்ளத்தில் குடியிருக்கும். நீ இழந்த மகிழ்ச்சி மீண்டும் உன்னிடம் திரும்பி வரும். நித்திகா உன் அருகில் இருக்கிறார். நீ தனியாக இல்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடி, ஒவ்வொரு மூச்சும் என் பார்வையில் இருக்கிறது. நீ சோர்வடைந்தால் நான் உன்னை தூக்கிக் கொள்கிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ அழுதால் நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். அதனால்தான் நீ இன்னும் நிலைத்திருக்கிறாய். நேற்றைய கண்ணீர் உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை எழுதிவிட்டது. அந்த கண்ணீரின் பலனாக உன் வாழ்வில் வளமும் மகிழ்ச்சியும் வரப்போகின்றன. உன் கண்களில் நீண்ட நாட்களாக காணாமல் போன ஒளி மீண்டும் மின்னப்போகிறது. உன் உதடுகளில் மறந்து போன புன்னகை மீண்டும் மலரப்போகிறது. உன் மனதில் காணாமல் போன அமைதி மீண்டும் நிலைக்கப் போகிறது. என் தங்கமே, நீ எத்தனை பேரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாயோ. உன் உண்மையான இதயத்தை யாரும் கவனிக்கவில்லை. உன் அன்பை யாரும் மதிக்கவில்லை. ஆனால் அந்த அன்பும் உண்மையும் வீணாக போகவில்லை. அவை இன்று உனக்கு ஆசீர்வாதமாக திரும்ப போகின்றன. நீ தந்த அன்பை விட அதிகமாக அன்பு உன்னிடம் வந்து சேரும். நீ தந்த நம்பிக்கையை விட அதிகமாக நம்பிக்கை உனக்கு கிடைக்கும். பிள்ளையே, இன்னும் சிறிது நாளில் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றம் உன் கனவுகளை மீறி போகும். நீ நினைத்ததை விட அழகான வாழ்க்கையை காண்பாய். நீ விரும்பியது மட்டும் அல்ல, நீ கனவிலும் எண்ணாத ஆசீர்வாதங்களும் உன்னிடம் வந்து சேரும். உன் கண்ணீரால் நீ விதைத்த விதைகள் இப்போ கனியாகி உன்னிடம் விழப்போகின்றன. நேற்றைய அழுகையை நினைத்து பயப்படாதே. அது உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனை. அந்த அழுகை உன் வலிமையின் அடையாளம். அந்த அழுகை உன் ஆசீர்வாதத்தின் விதை. இன்று அந்த விதை முளைக்கிறது. நாளை அது வளர்ந்து உன் வாழ்க்கையை வளமாக்கும். என் தங்க பிள்ளையே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் குரலை நான் கேட்கிறேன். உன் மனதின் அடியிலிருந்து எழும் கண்ணீரின் சத்தத்தையும் நான் கேட்கிறேன். அதனால்தான் இன்று உன்னிடம் சொல்கிறேன், இனி உன் வாழ்க்கையில் இருள் இல்லை. உன் பாதையில் ஒளி பரவிவிட்டது. உன் இதயத்தில் மகிழ்ச்சி மலர்ந்துவிட்டது. உன் வீட்டில் வளம் குடியிருக்கிறது. நீ யாரிடமும் சொல்லாமல் தாங்கிய காயங்கள் எல்லாம் ஆறப்போகின்றன. நீ சந்தித்த சோதனைகள் அனைத்தும் ஆசீர்வாதமாக மாறப்போகின்றன. நீ காத்திருந்த கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகின்றன. உன் வாழ்நாளில் இனி அழுகை இல்லை, புன்னகை மட்டுமே இருக்கும். இனி துயரம் இல்லை, மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். இனி தடைகள் இல்லை, வெற்றி மட்டுமே இருக்கும். பிள்ளையே, உன் கண்களில் நேற்று விழுந்த கண்ணீர் உன் வாழ்நாளில் இனி விழ வேண்டிய கடைசி கண்ணீர். அந்த கண்ணீருக்கு பிறகு உன் வாழ்க்கை புன்னகையால் நிரம்பும். உன் உள்ளம் அமைதியால் நிரம்பும். உன் வீடு ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் வாழ்க்கை வெற்றியால் நிரம்பும். என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, நித்திகா பார்க்கிறார். உன் அழுகை முடிந்து விட்டது. உன் கதையின் புதிய தொடக்கம் ஆரம்பமாகிவிட்டது. உன் முகத்தில் புன்னகை மலர்ந்து விட்டது. உன் உள்ளத்தில் நிம்மதி விரிந்துவிட்டது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் வந்து சேர்ந்துவிட்டது. உன் வாழ்நாளில் புது ஒளி விரிந்துவிட்டது.